Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம குயிக்காக செய்யக்கூடிய சிக்கன் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மசாலா பண்ணுறதுக்கு நம்ம வதக்காமல் எப்படி குயிக்காக பண்ணலான்னு பார்க்கலாம். பேச்சுலர் கூட இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒரு 2 எடுத்துக்கோங்க. அதை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். தனி மிளகாத்தூள் எடுத்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு மிளகுத்தூள் கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 6 பல் பூண்டு இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து மிளகுத்தூளும் பூண்டும் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்குறது. 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பச்சை மிளகா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை இதையும் சேர்த்ததுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட 1/2 kg chicken எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டயத்தில் அடுப்பை ஆன் பண்ணிக்கிற போகிறோம். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சிட்டிங்கன்னா சிக்கன்லேருந்து தண்ணியெலாம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். மசாலாவும் நல்லா வதங்கியிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மசாலாலாம் நல்லா வதங்கிருச்சு, தண்ணி வந்து வெளியே விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த டயத்தில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிற போகிறோம். சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இதை மூடி போட்டு 10லேருந்து 15 நிமிஷம் கொதிக்க வச்சிட்டிங்கன்னா சூப்பராக நம்மளோட சிக்கன் மசாலா ரெடி ஆயிரும். சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி இது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். பரோட்டா, நான், சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருந்துச்சு. பிரியாணி கூட வச்சு சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.